நமக்கு சில நோய்கள், ஈறு நோய்கள் இருக்கலாம், இல்லை பல கண்டிஷன்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து ரெக்கமெண்டட் மெடிக்கேட்டட் பேஸ்ட் தேவைப்படும். ஒரு பச்சை பட்டாணி பட்டாணி சைஸு சைஸுங்கிறது பீஸ் சைஸுங்கிறது ஓரளவுக்கு ஒரு ரீசனபிளாக நம்ம சொல்லலாம்.
பச்சை பட்டாணி சைஸு.
இதில் வந்து ஹார்ட் மோஸ்ட்லி அட்வைஸ்ட் கிடையாது. ஏன்னா நம்ம பல்லை சுற்றி இனாமல் அப்படின்னு ஒரு லேயர் இருக்குது. ஒரு ஈறுல ஒரு நோய் இருக்குது, இல்லை ஈறுகள் வீங்கி போய் ரத்தம் கசிவோடு அதில் ஒரு சின்ன பாதிப்படைந்து இருக்குதுங்கிற கண்டிஷன்ஸில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா மெல்றதுக்கான வாய்ப்புகளே இல்லாத அளவுக்கு டீத் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது. கிராஸ் பைட்டுன்னெலாம் சொல்கிறோம். நானே இங்கே நிறைய பார்த்துருக்கேன். மசில் க்ரோத்தை யூஸ் பண்ணி மசிலை யூஸ் பண்ணி ஜா க்ரோத்தை மாடிஃபை பண்ணுறது அந்த அப்ளைன்சஸும் இருக்குது. அதில் வந்து குழந்தைங்களுக்கு போட்டோம்னா ப்ராக்கெட்ஸ் போட்டால் இவங்களுக்கு நான் இவ்வளோ செலவு பண்ணி போட்டிருக்காங்க, ஆனால் இவங்களுக்கு வேறு மாதிரி வருது காஸ்ட் அப்படின்றது. ஏன்னா பேசிக்காக நம்மளுடைய இந்தியன் ஆட்டிடியூட் எனக்கு பெஸ்ட் சர்வீஸ்.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட Dentist Amuthini அவர்கள் இருக்காங்க. அவருக்கு நிறைய கேட்போம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ பல் சம்பந்தமான நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு மிக முக்கியமான சந்தேகம், நான் எந்த மாதிரியான டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுறது, என்னுடைய பற்களுக்கு ஏற்ற டூத் பேஸ்ட் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற குழப்பம் சந்தேகம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது. எதெல்லாம் பார்க்குறதுக்கு இப்போ குழந்தைகள் வந்து ஒரு ஜாம்லாம் பார்த்தாங்கன்னா அப்படி ப்ரெட் ஜாம் அந்த மாதிரி பார்த்தாங்கன்னா அது ஈர்ப்புடையதாக இருக்குது, சாப்பிட்றாங்க அப்படின்லாம் ஒரு மித்து இருக்குல்ல. அந்த மாதிரி டூத் பேஸ்ட்டுமே கிட்டத்தட்ட அப்படி தான், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா அதை எடுத்துடுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்ராக்ட் பண்ணுறது தான் வந்து அதில் ஒரு முக்கியமானதாக இருக்குது, கலராக இதுவாகட்டும். ஸோ எப்படி இதை தேர்வு செய்கிறது?
டூத் பேஸ்ட்டை தேர்வு செய்கிறதுல ஒன்றுமே இல்லை. என்னை கேட்டிங்கன்னா ப்ரஷிங் டெக்னிக் தான் ரொம்ப முக்கியம். நாம் வந்து அதை ப்ரஷ் பண்ணுற டெக்னிக் இருக்குது. எல்லா பற்களையும் அதனுடைய எல்லா பக்கங்களையும் நம்ம ப்ரஷ் டச் பண்ணியிருக்கணும், க்ளீன் பண்ணியிருக்கணும். அது ரொம்ப முக்கியம். டூத் பேஸ்ட்டுங்கிறது ஒரு அதுலேயும் ஆனால் ஆன்டிசெப்டிக் அண்ட் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்க தான் செய்யுது, அதில் இருக்கிற கண்டென்ட்ஸ் அது. இருந்தாலும் டூத் பேஸ்ட்டு போதும் அப்படின்னா நம்ம டூத் பேஸ்ட்டில் தான் எல்லா எஃபெக்டிவ்னஸும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வெறும் பேஸ்ட்டை வச்சு தேய்ச்சாலே க்ளீன் ஆகணும், கண்டிப்பாக ஆகாது. ஸோ நம்மளுடைய ப்ரஷிங் டெக்னிக்கில் தான் எல்லாமே ஹிட்டனாக இருக்குது. அந்த ப்ரஷிங் டெக் டெக்னிக்கை வந்து கொஞ்சம் வந்து ஹெல்த்தியராக ஆக்குறதுக்கு, அதில் இருக்கிற ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டிஸை யூஸ் பண்ணி ஹெல்த்தியராக ஆக்குறதுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக அண்ட் என்ஜாயபிளாக ஆக்குறதுக்கு தான் அந்த பேஸ்ட்டு. இது ஆஸ் அ டென்டிஸ்ட்டாக நான் வந்து சொல்கிறத பலருக்கு முரணாக தோணலாம். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்னுடைய ம பேஷண்ட்ஸ்க்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். ஆனால் பேஸ்ட் தேவை எப்போன்னா சம் கண்டிஷன்ஸ், நமக்கு சில நோய்கள், ஈறு நோய்கள் இருக்கலாம், இல்லை பல கண்டிஷன்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து ரெக்கமெண்டட் மெடிக்கேட்டட் பேஸ்ட் தேவைப்படும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் தான் நான் வந்து எப்பயுமே ஒரு ஒரு மெடிக்கேட்டட் பேஸ்ட்டை நான் அட்வைஸ் பண்ண விரும்புகிறேன். அது வந்து அது கூட இப்போ நமக்கு எந்த கண்டிஷனுக்காக அதை அட்வைஸ் பண்ணுறோமோ மேக்ஸிமம் அந்த கண்டிஷன் க்யூர் ஆன பிறகு அதை நிப்பாட்டுங்கன்றது தான் என்னுடைய அட்வைஸ். அதர்வைஸ் ஒரு ரெகுலர் டென்டல் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணுறதுக்கு பேஸ்ட்டை விட உங்களுடைய ப்ரஷிங் டெக்னிக் தான் முக்கியங்கிறது தான் ஒரு டென்டிஸ்ட்டாக நான் ஏன் பேஷண்ட்ஸ்க்கு எப்பயுமே அறிவுறுத்த விரும்புகிறது. அது இன்றைக்கி இந்த வலைதளம் மூலமாக எத்தனை பேரை போய் சேர்ந்துச்சுன்னா அதுவும் எனக்கு ஒரு நல்ல விஷயம் தான். இவ்வளோ நாள் என் பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் சொல்லிகிட்டு இருந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கி நான் பப்ளிக்கில் பலருக்கு போய் சேர்கிற மாதிரி சொல்கிறேன். இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. மெடிக்கேட்டட் பேஸ்ட்டுங்கிறது தேவைகளின் அடிப்படையில் தான் தேவையே தவிர ரெகுலர் டென்டல் ஹைஜீனுக்கு பேஸ்ட் வந்து ஒரு சின்ன பங்கு தானே தவிர ப்ரஷிங் டெக்னிக்கு தான் அது வந்து பெரிய பங்கு இருக்குது.
ஓகே. சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டூத் பேஸ்ட் விளம்பரத்தெல்லாம் காமிக்கிறாங்க. அந்த ப்ரஷ்ஷு முழுக்க ப்ரஷ்ஷோடைய அந்த முனை இருக்கு இல்லைங்களா, அது முழுக்க வந்து பேஸ்ட்டை வந்து இது பண்ணுவோம். சில பேர் ரொம்ப ஒரு இந்த பொட்டு எடுத்து வச்சுப்பாங்களா நெத்தியில், அந்த அளவுக்கு ஒரு ஒரு எடுத்துப்பாங்க. இதெல்லாம் நம்ம அந்த அளவுக்கு அதிகமாக பேஸ்ட்டை போட்டு பற் பல் துலக்கலாமா?
இல்லை, அட்வைஸ்டு வந்து பீனட்ஸ் பீ சைஸ், அதாவது பச் ஒரு பச்சை பட்டாணி பட்டாணி சைஸு சைஸுங்கிறது பீ சைஸுங்கிறது ஓரளவுக்கு ஒரு ரீசனபிளாக நம்ம சொல்லலாம்.
ஓகே. பச்சை பட்டாணி சைஸு
ப்ரஷ் பிரிசில்ஸ் லெங்க்த்துக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடையாது. அது வந்து கமர்ஷியல் ஆட்ஸில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்களே தவிர எந்த டாக்டரும் அப்படி அட்வைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, எந்த ஒரு மெடிக்கல் புக்ஸ்லேயும் அப்படி இருக்காது. உங்களுக்கு ஆட்ஸில் வந்து அவங்கவுங்க பொருள் ப்ரா ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறப்போ கொஞ்சம் அழகாகவும் இருக்கணும் இல்லையா? ஒரு ப்ரஷ்ஷில் நடுவில் ரவுண்டாக கொஞ்சோண்டு வச்சு அப்படி ஸ்க்ரீனில் காமிச்சா அழகாக இருக்காது.
பார்க்க நல்லா இருக்காது.
ஸோ அட்ராக்ட் பண்ணுறதுக்காகவும் அழகாக ப்ரெசன்ட் பண்ணுறதுக்காகவும் அதை சொல்கிறாங்களே தவிர அவ்வளோ பேஸ்ட் நமக்கு தேவையான்னு கேட்டால் இல்லை, வேஸ்ட்டு தான் ஆகும் நிறையா.
ஓகே. முன்னாடியெல்லாம் ப்ரஷ் வந்து ஒரு நார்மலாக நம்ம பார்ப்போம். அதுக்கு பிறகு வந்து இவ்வளோ ஹார்டாக ப்ரஷ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாஃப்டான ப்ரஷ்ஷை வந்து அல்ட்ரா சாஃப்ட்டு, மீடியம் சாஃப்ட், அப்புறம் அல்ட்ரா சாஃப்ட்னு நிறைய கொண்டு வந்துட்டாங்க. அதன் பிறகு ஜிக்ஸாகாக காமிக்கிறாங்க. அதே அந்த ப்ரஷ்ஷோடைய அந்த தூரிகைகள் எல்லாம் ஜிக்ஸாகாக இருக்குது. ஸோ இதுவும் பேஷண்ட்டு யார் அப்படிங்கிறத பொறுத்தா இது எப்படிங்க?
நீங்கள் வந்து கேட்டதில் hard, medium and soft brush இருக்குது. இதில் வந்து ஹார்ட் மோஸ்ட்லி அட்வைஸ்ட் கிடையாது. ஏன்னா நம்ம பல்லை சுற்றி இனாமல் அப்படின்னு ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயர் வந்து நம்மளுடைய பல்லு சென்சிட்டிவாக, அதாவது அதில் வந்து அதுக்கு பிளட் சப்ளையோ நர்வ் சப்ளையோ எதுவுமே கிடையாது. அதனால அது வந்து சென்சிட்டிவ் கிடையாது. அதுதான் நம்மளுடைய வாயில் இருக்கிற டிஃப்ரெண்ட் டெம்பரேச்சர் வேரியேஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பல்லு வந்து பாதிக்கப்படாமல் பாதுகாக்கக்கூடியது அந்த இனாமல் லேயர் தான். ஆனால் ஹார்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அது நகுத்த நகுத்த அம்மியும் நகருமா, அந்த மாதிரி ஒரு அடிமையில் அடி வைத்தால் அம்மியும் நகருங்கிற மாதிரி நம்ம அந்த ஹார்ட் ப்ரஷ்ஷை ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ணுறதுனால ஒன்றும் மாறாது.
அடி மேல் அடி வச்சு நம்மை.
பட் ஹேபிட், அந்த ப்ரஷிங் ஹேபிட்டுங்கிறது டெய்லி ரொட்டீன். நம்ம டெய்லி பண்ணுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது தேஞ்சு போயிட்டே இருக்கும் இனாமல். அப்போ உள்ளே இருக்கிற அடுத்த லேயர் டென்டினுங்கிற லேயர் வெளியே எக்ஸ்போஸ் ஆகிறவங்களுக்கு பயங்கர கூச்சம் வரும். ஈஸியாக கிருமிகளும் டென்டினை தாக்கும். அப்போது ஒரு பல் சொத்தை உருவாவதற்கான ஒரு ஒரு ப்ராபபிலிட்டியும் ஜாஸ்தி ஆகுது. அதனால தான் ஹார்ட் ப்ரஷஸ் அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது எப்பயுமே எங்களுடைய அட்வைஸ். மீடியம் ப்ரஷ் ரொம்ப நல்லது. அதாவது அழுத்தமாகவும் இருக்காது, தேவையில்லாத அந்த இடுக்குகளில் போய் அந்த பிரிசல்ஸ் தூரிகைகள் நுழையும் போது அது பெண்டாகாமல் அழகாக போய் அங்கே இருக்கிற ஒரு ஹார்ட் திங்ஸை வந்து இப்போது ச டெபாசிட்ஸை வந்து ரிமூவ் பண்ணும். அதனால் மீடியம் அட்வைஸ்டு. சாஃப்ட் வந்து அட்வ ரெகுலர் யூஸ்க்கு அட்வைஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ நமக்கு ஒரு ஈறுல ஒரு நோய் இருக்குது, இல்லை ஈறுகள் வீங்கி போய் ரத்தம் கசிவோடு அதில் ஒரு சின்ன பாதிப்படைந்து இருக்குதுங்கிற கண்டிஷன்ஸில் அந்த டைமில் நம்ம ஒரு மெடிக்கேட்டட் பேஸ்டெல்லாம் கொடுக்குற ஒரு கண்டிஷன்ஸ் நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் நீங்கள் மீடியமோ ஹார்டோ யூஸ் பண்ணால் உங்கள் உங்கள் கம்ஸ் வந்து இன்ஜூர் ஆகிட்டே இருக்கும். அதனால சாஃப்ட் ப்ரஷஸ் அந்த மாதிரி டைமில் மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு அட்வைஸ் பண்ணுறோம். பட் அகெயின் அந்த டைமில் வந்து ஹைஜீன் சாஃப்ட் ப்ரஷஸில் வந்து மச் நல்லா வராது நிறைய நேரங்களில். அதனால் medium advised. Soft brushes advised only in medical conditions whenever need, இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுறோம்.
ஓகே. இப்போ பலருக்கும் வந்து இந்த கிளிப்பு போடுறது அப்படிங்கிறது தேவைப்படுது. இப்போ பற்களுக்கு கிளிப் போடுறதுக்கு என்ன விதமான கிளிப்ஸ் இருக்குது அண்ட் இது யாருக்கு தான் அட்வைசபிள்? இப்போ நம்ம வந்து ஒரு அழகின் நிமித்தமாக எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு லட்சணம் தேவைப்படுது, நான் அதை பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்கல்ல. அது அது வந்து சில பேர் சொல்கிறாங்கல்ல, அது உங்களுடைய கான்ஃபிடென்ட்டு நீங்கள் வர வச்சுக்கிட்டால் போதும் அப்படின்னு, வாடவர் நிறைய அதில் மித்து இருக்குது. இது எப்படி அணுகிறது அவங்க?
அந்த அப்ளையன்சஸ் கிளிப்புன்னு நம்ம பொதுவாக காமன் லேமன் டேர்ம் வந்து கிளிப்பு, அந்த அப்ளையன்சஸ் போடுறது அழகுக்கு அப்படிங்கிற எண்ணமே முதல்ல மித், அதை முதல்ல மாற்றணும், சரிங்களா? அழகு மட்டும் கிடையாது, முன்பல் தூக்கலாக இருக்குது, ஸ்பேசஸ் ஸ்பேசஸோட அது மாதிரி அசிங்கமாக இருக்குது, சிரிப்பு நல்லா இல்லை, அதுக்கு மட்டும்தான் கிளிப் பண்ணால் கிடையாது. நம்ம கிளினிக்கில் நிறைய பேஷண்ட்ஸ் நம்ம பார்ப்போம். சிலருக்கு பார்த்திங்கன்னா மெல்றதுக்கான வாய்ப்புகளே இல்லாத அளவுக்கு டீத் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது, சரிங்களா? கிராஸ் பைட்டுன்னெலாம் சொல்கிறோம். நானே இங்கே நிறைய பார்த்துருக்கேன். அவங்களால வந்து மெல்லவே கூட முடியாது. ஏன்னா மேல்தாடை பற்களும் கீழ்தாடை பற்களும் வரிசையிலே இருக்காது.
ஒன்று இது உள்ளே வெளியே இருக்கும், இது உள்ளே இருக்கும், கீழ்தாடை பற்கள் உள்பக்கமாக இருக்கும். அப்போ மெல்றப்போ வந்து இது ரெண்டும் கான்டாக்ட்லேயே வராது கிராஸ் பைட்ஸில். சில நேரம் ஒரு சைடு மட்டும் கிராஸ் பைட் இருக்குதுன்னா ஒரு சைடு கான்டாக்டில் வரும், ஒரு சைடு வராது. அவங்க மெல்றப்ப பார்த்தீங்கன்னா சில நேரம் இந்த சைடு மட்டும் கான்டாக்டில் வரும், ஒரு சைடு வராது. அப்போது மாற்றி மாற்றி மெல்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரே சைடு மட்டும்தான் கான்டாக்டில் வருதுன்னா அங்கே மட்டும் மெல்றப்போ தேய்மானம் உருவாகும். ஒரு முப்பது நாற்பது வயசுக்கு மேலே அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ ஒரு பேலன்ஸ்டாக ரெண்டு சைடும் கான்டாக்டில் பேலன்ஸ்ட் அக்ளூஷன்னு சொல்லுவோம். அது இருக்கணும் எல்லாருக்கும். அது இல்லாமல் போகும் பல நேரங்களில். அதை வச்சு தான் அந்த ட்ரீட்மெண்ட்ஸே ட்ரீட்மெண்ட்டுடைய கண்டிஷன்ஸ், அதாவது மேலக்ளூஷன்னு சொல்லுவோம், வரிசையில் இருக்கிற மாற்றங்களை வந்து கிளாஸிஃபை பண்ணியிருப்பாங்க, வெறும் அழகை வச்சு கிடையாது. ஸோ கிளிப் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது அழகுக்கு மட்டுங்கிற கான்செப்டே முதல்ல மாறணும். இன்னொன்று, குழந்தைகளுக்கு பன்னிரெண்டு வயசுக்கு மேலே பதிமூணு வயசுக்கு மேலே பால், அதாவது பால் பற்கள் அனைத்தும் கொட்டின பிறகு தான் மற்ற ப பெர்மனன்ட் டீத் வந்ததுக்கப்புறம் தான் கிளிப் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது கிடையாது. தாடை வளர்ச்சியிலையும் ப்ராப்ளம்ஸ் இருக்கும் குழந்தைங்களுக்கு. அது வந்து அட் the earliest ஒரு எட்டு வயதுக்கு மேலேருந்து அவங்களுக்குரிய க்ரோத் ஸ்பர்ட்டை யூஸ் பண்ணி தாடை வளர்ச்சிகளை மாற்றுறதுக்கும் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது ஆர்த்தோடான்டிக்ஸில். ஸோ அதை நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு பண்ணாமல் லேட்டர் ஆன் வரப்போ அந்த தாடை வளர்ச்சி முடிஞ்சிரும். இல்லை மேக்ஸிமம் அதை வந்து நம்ம மாடிஃபை பண்ணுறதுக்குரிய வாய்ப்புகள் முடிஞ்ச பிறகு வரப்போ ஒரு காம்ப்ரமைஸ்ட் ஆர்த்தோடான்டிக் ட்ரீட்மெண்ட், அதாவது காமோஃப்ளேஜிங், அப்போ வந்து நம்ம அந்த அழகை மட்டும்தான் சரி பண்ண முடியுமே தவிர இல்லை அதை நம்ம கரெக்டாக தாடையும் கரெக்ட் பண்ணணும்னா சர்ஜிக்கல் கேசஸ் ஆயிரும் அது. ஸோ அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு பத்து வயதுக்கு முன்னாடியே ஈவன் எட்டு ஒம்பது வயது அந்த ஃபஸ்ட் க்ரோத் ஸ்பாட்டை அந்த டைமில் வர க்ரோத் ஸ்பாட்டை யூஸ் பண்ணி தாடை வளர்ச்சியை மாடிஃபை பண்ணுறதுக்கு கைடடாக அதை வளர வைக்கிறதுக்கு கூட ஆர்த்தடான்டிக்ஸில் வாய்ப்புகள் இருக்குது, ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. இதனால் நிறைய பேருக்கு தெரியறதில்ல பொதுமக்களுக்கு. அதையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த ஏர்லியர் ஸ்டேஜஸ்லேயே கரெக்ட் பண்ணிட்டா ஃப்யூச்சரில் வந்து சம்டைம்ஸ் அந்த கிளிப்பே தேவைப்படாமல் போகும். வெறும் கிளிப் இல்லை, ஆர்த்தடான்டிக்ஸில் நிறைய மயோ ஃபங்க்ஷனல் அப்ளையன்சஸ்ன்னு சொல்கிறோம். அதாவது மசில் க்ரோத்தை யூஸ் பண்ணி மசிலை யூஸ் பண்ணி ஜா க்ரோத்தை மாடிஃபை பண்ணுறது, அந்த அப்ளையன்சஸும் இருக்குது. அதில் வந்து குழந்தைங்களுக்கு போட்டோன்னா ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வர மாலக்ளூஷன்ஸ், அதாவது அந்த வரிசைகளில் அந்த பல்லுக்கு பல் இருக்கிற கணக்கான் இந்த வரிசை மாற்றங்களில் உள்ள மாற்றங்களை வந்து அவாய்ட் பண்ணலாம், வராமல் அவாய்ட் பண்ணலாம். அது ஒன்று. சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்கிறத அந்த டைமில் பண்ணிக்கலாம். இன்னொன்று சர்ஜரிஸ் அவாய்ட் பண்ணலாம். இதெல்லாம் பண்ண முடியாத கண்டிஷன்ஸில் நமக்கு இப்போ சர்ஜிக்கல் கரெக்ஷன்ஸ் தான் தேவை, இல்லை வந்து கிளிப் ட்ரீட்மெண்ட் தான் தேவைங்கிற மாதிரி கண்டிஷன்ஸில் நீங்கள் அதை மட்டும் நாடலாம். ஆனால் என்ன கேட்டால் எட்டு வயதுலேருந்து பத்து வயதுக்கு முன்னாடி கூட குழந்தைகளுக்கு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்துட்டோம்னா நிறைய விஷயங்கள் தடுக்கப்படலாம். கிளிப்பை பொறுத்தவரையில் அழகு மட்டுங்கிற எண்ணத்திலேயே நிறைய விஷயங்கள் உதாசீனப்படுத்தப்படுது. நிறைய பேருக்கு அந்த நாலேஜ் இல்லை dental dental கரெக்ஷன்ஸை குறித்து. அது மக்களை போய் சேர்ந்துச்சுன்னா நிறைய it makes miracles.
இப்போ பொதுவாக நம்ம ஊரில் ஓகே, நீங்கள் சொன்னது போல் ஒரு மெட்டல் கிளிப் அப்படின்னு சொல்லக்கூடியதாகட்டும், இன்னொன்று இன்விசிபிள் அலைனர்ஸ், அப்புறம் அமெரிக்கன் இன்விசிபிள் அலையன்ஸ்னு அமெரிக்கன் அலையன்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இதில் எதை சூஸ் பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் வந்து இதோடைய காஸ்ட் வைஸ் ஒவ்வொரு இடங்களிலும் ஒரு ஒரு காஸ்ட். ஸோ இதோடைய காஸ்ட் வந்து அப்படிங்கிறது அது எந்த டென்டிஸ்ட் கிட்ட போனாலும் சரி, இதோடைய இன் அண்ட் அரவுண்ட் வந்து இதோடைய அப்ராக்சிமேஷன் இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுங்களா திட்டவட்டமாக?
அதாவது கிளிப்பு வந்து பல முறை இந்த நீங்கள் சொன்ன மாதிரி மெட்டல் அப்ளையன்சஸ் இருக்குது. மெட்டல் அப்ளையன்சஸ் இல்லாமல் சிராமிக் அப்ளையன்சஸ் இருக்குது. அதாவது அந்த ப்ராக்கெட்ஸ் மட்டும் சிராமிக்கில் இருக்கும், ஒயர் ஒயர் வந்து மெட்டலில் இருக்கும், ஸ்டெ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கும். அப்புறமா வந்து இப்போது புதுசாக இருக்கிறது இன்விசலைன். எல்லாரும் வர எல்லாரும் இன்விசலைன் இன்விசலைன்னு கேட்குறாங்க.
அது ஏன் அப்படி அதை ப்ரிஃபர் பண்ணுறாங்க?
Because அவங்களுக்கு அது அசிங்கமாக இருக்காது, போட்டிருக்கிறதே தெரியாதுங்கிறது பேஷண்ட்ஸுடைய விருப்பம். அதனால் இன்விசலைன் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. இன்விசலைனை பொறுத்தவரையில் வந்து காம்ப்ளிகேட்டட் ட்ரீட்மெண்ட்ஸ் நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்களுடைய alignment, upper jaw and lower ஜாக்குரிய alignments இதெல்லாம் அதில் சரி பண்ண முடியாது. ஒரு மீடியம் டு சிம்பிள் கரெக்ஷன்ஸ் மட்டும்தான் இன்விசலைனில் இப்போதைக்கு நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். காம்ப்ளிகேட்டட் ட்ரீட்மெண்ட்ஸ் வெறும் ட்ரேஸை வச்சு இன்விசலைன்ஸ் வச்சு பண்ண முடியாது. அதுக்கான கரெக்ஷன்ஸ் நிறைய தேவைப்படும். அதெல்லாம் அதில் பண்ண முடியாது. ஸோ இன்விசலைன்னா எல்லாமே இன்விசலைனில் பண்ணணும்னு விரும்புகிற பேஷண்ட்ஸு, அது காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நாலேஜ் வேணும். எல்லா கரெக்ஷன்ஸையும் இன்விசலைனில் இப்போதைக்கு பண்ண முடியல. அந்த அளவுக்கு இன்னும் இப்போது வெளிநாடுகள்லேயும் அது இருக்கிறா இருக்குதான்னு எனக்கு தெரியல. பட் நம்ம ஊரில் வந்து Invisalign is used only for medium and simple corrections மட்டும்தான். ஸோ காஸ்ட் வரதுக்கு பார்த்திங்கன்னா மெட்டல் அலைனர்ஸ் வந்து நிறைய கரெக்ஷன்ஸ் மெட்டல் இந்த இது அப்ளையன்சஸ் ப்ராக்கெட்ஸ் வச்சு பண்ணுறோம். கூடவே ஆனால் நான் சொன்னேன் இல்லையா, அந்த காம்ப்ளிகேட்டட் ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு கூடவே சில சில அந்த வெறும் ப்ராக்கெட்ஸ் அண்ட் ஒயர் மட்டும் கிடையாது, மற்ற சில கரெக்ஷன்ஸுக்கு ஸ்பெஷலாக அக்சசரிஸ் நிறைய இருக்கும். இப்போ வந்து எக்ஸ் ஆர்ச் எக்ஸ்பேன்ஷனுக்கு ஒரு டைப் ஆஃப் திங், ஒரு அப்ளையன்ஸ் தேவைப்படும். இல்லை நம்ம ஒவ்வொரு அதாவது அதாவது ஒரு டெக்னிக்கலாக வரும். அது நம்மளுடைய பல்லுடைய அலைன்மெண்ட்ஸை வந்து இல்லை ஒன்றுக்கு ஒன்று இருக்கிற ரிலேஷன்ஸை மாற்றுறதுக்கு சில சில எக்ஸ்ட்ரா ஆடட், இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா அக்சசரிஸ் மாதிரி. ஏன்னா அந்த ப்ராக்கெட்ஸும் இருக்கும், கூட இதுவும் இருக்கும். இந்த சப்போர்ட்டோடு தான் அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ண முடியும். ஸோ அப்படி பண்ணுறப்போ நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கு இப்போ ப்ராக்கெட்ஸ் போட்டால் இவங்களுக்கு நான் இவ்வளோ செலவு பண்ணி போட்டிருக்காங்க, ஆனால் இவங்களுக்கு வேறு மாதிரி வருது காஸ்ட் அப்படின்றது. ஏன்னா இவங்க ட்ரீட்மெண்ட்டும் அவங்க ட்ரீட்மெண்ட்டும் ஒரே மாதிரி இருக்காது. இவங்களுக்கு நாம் சரி பண்ணுற வரிசை முறை வேறையாக இருக்கும், இவங்களுக்கு வந்து வேறையாக இருக்கும். அந்த அக்சசரிஸுடைய நீட்ஸ் இவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், அவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். அதனால வேரி ஆகுது, டென்டிஸ்ட்னால வேரி ஆகுதுன்னு சொல்ல முடியாது. பட் அகெயின் சிட்டி, வில்லேஜ், அப்புறம் டென்டிஸ்டுடைய கிளினிக் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ், இதெல்லாம் பொறுத்து கொஞ்சம் வேரி ஆகும். பட் வாஸ்ட் டிஃப்ரென்ஸ் வந்து அவங்களுக்கான வைத்திய முறையும் இவங்களுக்கான வைத்திய முறையும் வேரி ஆகிறப்போ அதில் உள்ள காஸ்ட் வேரி ஆகும். ஆனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு, வெளியேந்து பார்க்குறதுக்கு எல்லாருமே அதே மாதிரி ப்ராக்கெட்ஸ் தானே போட்டிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு ரேட், அவங்களுக்கு ஒரு ரேட். என்னென்னா கரெக்ஷன்ஸ் வேரி ஆகுது, அதனால தான்.
ஓகே, ஸோ இந்தியன் அலைனர்ஸ் இல்லை அமெரிக்கன் அலையன்ஸ் அலைனர்ஸ்னு சொல்கிறாங்களே, எது ப்ரிஃபரபிள்? நம்ம ஊரில் எது ப்ரிஃபர் பண்ணுறாங்க?
அதாவது நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில் நம்ம பாரம்பரியத்தை நாடுறவங்க, வெறும் ஒரு பகட்டுக்காக மட்டும் வாழ்கிறவங்க கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து ட்ரெண்ட்ஸ் மாறுது. பகட்டு வந்து பயங்கரமாக வரப்போ அந்த அமெரிக்கனுங்கிற டேர்ம் எல்லாம் ஒருவேளை வந்து மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம். ஆனால் என்ன கேட்டால் நமக்கு தேவை வந்து நம்மளுடைய தேவை, நம்ம வாயில் இருக்கிற பிரச்சனை சால்வ் ஆகணும். அதுக்கு எது ஹெல்ப் பண்ணுங்கிறது முதல்ல. இன்னொன்று சிலருக்கு சிலருடைய ப்ரொஃபஷனாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய ப்ரொஃபைலாக இருக்கலாம். எனக்கு வந்து இப்போ மெட்டல் ப்ராக்கெட்ஸ் போட்டு அதை ஷோ ஆஃப் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறப்போ you can go for the other thing. ஒரு ஹையல் ஹையஸ்ட் ப்ரிஃபரன்சஸ்க்கு, அதாவது ப்ரையாரிட்டைஸ் பண்ணலாம் அவங்க. எனக்கு இது வேண்டாம் அது வேணும், ரெண்டுலேயும் solution will be the same, ஆனால் எனக்கு அப்பியரன்ஸும் முக்கியம் அப்படிங்கிறவங்க அதை சூஸ் பண்ணுறாங்க. ஆனால் என்ன கேட்டால் எனக்கு அஃபோர்டபிலிட்டி இல்லை, பட் கரெக்ஷன் தேவை அப்படிங்கிறப்போ you go with metal. Maximum எவ்வளோ உங்களுக்கு மினிமம் சார்ஜஸில், அதுதான் நம்மளுடைய இந்தியன்ஸுடைய மைண்ட் ஆட்டிடியூட் எப்பயுமே அப்படி தான் இருக்கும். மினிமம் சார்ஜஸில் எனக்கு பெஸ்ட் சொல்யூஷன் என்ன வேணுங்கிறது நார்மல் இந்தியன் ஆட்டிடியூட். பட் இன்றைக்கி சில வேரியேஷன்ஸ் வருது, மக்களுடைய மனப்பாங்கு மாறுறப்போ அவங்களுடைய சாய்ஸ் வேறு ஆகுது. எது குவாலிட்டி ஜாஸ்தி, எது நல்லா இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு எது சொல்யூஷனை தருதோ அது போதுமானது, மற்றது உங்கள் சாய்ஸ்.
ஓகே
அதில் நீங்கள் உங்கள் ப்ர ப்ரையாரிட்டிஸை உங்கள் பேஸ் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், அதில் தப்பு இல்லை. சில கரெக்ஷன்ஸ் வந்து இதில் கிடைக்காது அதில் தான் கிடைக்கும்னா கோ ஃபார் it. இல்லை இதுலேயும் கிடைக்குது அதுலேயும் கிடைக்குதுன்னா உங்கள் ப்ரையாரிட்டி. இது எது பெஸ்ட்டுன்னு நான் அட்வைஸ் பண்ணுறதை விட உங்கள் ப்ரையாரிட்டி.
ஓகே இங்கே நிறைய பேஷண்ட்டுக்கு என்ன கேள்வியாக இருக்குன்னா இதுதான். இன் இப்போ இன்விசிபிள் அலைனர்ஸ்லேயே நான் இந்தியன் இதில் நான் சூஸ் பண்ணுறேன், அதே அமெரிக்கன்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் சொல்கிறது போல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. காஸ்ட் அண்ட் குவாலிட்டி டிஃபர் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. பட் ரெண்டுமே ஒரே ஃபீச்சர்ஸாக தான் இருக்குது அப்படின்றதால அந்த கன்ஃபியூஷன்.
அவுட்கம் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்கும்.
ம் ம்
அது சில நேரங்களில் சம் கம்ஃபர்ட்ஸோ இல்லை சில நேரங்களில் சம் டியூரபிலிட்டி அந்த மாதிரி வேரியேஷன்ஸ் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் காட்டலாம் ஒரே மாதிரி. அதாவது நம்ம சொல்கிறோம் இல்லையா, பிராண்டட் வெரைட்டி அண்ட் ரெகுலர் வெரைட்டின்னு சொல்கிறோம். பிராண்டட் வெரைட்டியும் அந்த ஷூஸ்னு வச்சுக்கோங்க, அந்த காலை கவர் பண்ணும், ப்ரொடெக்ட் பண்ணும். ரெகுலர் வெரைட்டியும் காலை கவர் பண்ணும், ப்ரொடெக்ட் பண்ணும். ஆனால் இது ஒரு ஆறு மாதம் வந்துச்சுன்னா அது ஒரு ஒரு வருஷம் வரலாம். சம்டைம்ஸ் இதுவும் ஆறு மாதம் தான் வரும், அது மூணு மாதம் தான் வரும். ஆனால் பிராண்ட், நான் இந்த பிராண்டு போட்டிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஐடென்டிட்டியை கொடுக்குது அப்படிங்கிறப்ப நான் அதை சூஸ் பண்ணுறேன்னா அது என்னுடைய ப்ரையாரிட்டி.
ஓகே, மேபி ட்ரஸ்ட் பேசிஸில் அதை சூஸ் பண்ணலாம்.
ட்ரஸ்ட் பேஸ், அதான் நான் சொல்கிறேன், பேசிக்காக நம்மளுடைய இந்தியன் ஆட்டிடியூட் எனக்கு best service with less cost, இதுதான் பேசிக் இந்தியன் ஆட்டிடியூட், சரிங்களா? அதனால தான் இந்தியா இன்றைக்கி நல்லா சர்வைவ் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. இதுக்குள்ளே நான் சில ஆட்டிடியூட்ஸ் வேரி ஆகும் depending upon our own perceptions. அதை வந்து நாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. It's your wish. நாம் சாய்ஸஸ் கொடுக்க முடியும், கண்டிப்பாக கொடுக்க முடியும்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
நன்றி.